வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கோதுமை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கப் முழு கோதுமையை ஒரு 2லேருந்து 3 கப் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது குறைஞ்சது ஒரு 6லேருந்து 7 மணி நேரமாவது ஊறணும். சாதா அரிசி உளுந்தை விட இது ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்கும். காலையில் ஆட்டுறதா இருந்தால் நீங்கள் முந்தின நாள் நைட்டே போட்டு வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அல்ல நைட்டு ஆட்டுறதா இருந்தால் காலையிலேயே ஊற போடுங்க. அது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லைன்னா கிரைண்டர்லேயோ போட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு 2-3 கப் அரைக்கிறதா இருந்தால் கிரைண்டர்லேயே போட்டு அரைக்கலாம், ஈஸியாக இருக்கும். நான் ஒரு கப்புன்றதுனால மிக்சிலேயே அரைச்சிருக்கேன். மிக்சியை ஸ்டார்ட் பண்ணும்போதே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணும், இல்லைன்னா மிக்சி வந்து டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். 3-4 நிமிஷமாவது கண்டினியூஸாக அரைச்சாதான் நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி தோசை பதத்துக்கு வரும். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம நார்மல் தோசை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி அரைச்சி இதை வந்து அப்படி நம்ம கொஞ்ச நேரம் பொங்க விட்டுறணும். ஒரு 8 மணி நேரம் கிட்ட பொங்கணும். நைட்டு சுடுறதா இருந்தால் காலையில் ஆட்டி வச்சிருங்க. உதாரணத்துக்கு இப்போ நாளைக்கு நைட்டுக்கு சுடணும்னா இன்னைக்கு நைட் ஊற போடுங்க, நாளைக்கு காலையில் ஆட்டி நாளைக்கு நைட்டுக்கு சுட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் கோல்டான பிளேஸ்னா ஒரு 24 மணி நேரமாவது பிடிக்கும். நல்லா வார்மான பிளேஸாக இருந்தால் ஒரு 8லேருந்து 10 மணி நேரத்தில் அது வந்து புளிச்சிடும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்மான பிளேஸ்னால் ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம், இல்லை கோல்டான பிளேஸ்னால் ஒரு 24 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப பொங்கிலாம் வராது. ஆனால் அதே நேரம் நீங்கள் உடனே அரைச்சி சுட்டிங்கன்னா இருக்கிறத விட இந்த மாதிரி புளிச்சு சுடும்போது தோசை வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவை வந்து நம்ம சாதா தோசை சுடுற மாதிரி தோசைக்கல்ல ஒரு கரண்டி ஊற்றி நல்லா விரித்து எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுத்தா கோதுமை தோசை தயார். நான் வந்து இன்னைக்கு எண்ணெய் ஊற்றலை. நீங்கள் வந்து கொஞ்சம் முறுமுறுப்பாக வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் மேலாப்பில் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா கோதுமை தோசை தயார். சாதா சப்பாத்தி மாவை தண்ணியில கரைச்சி சுடுறதை விட இந்த மாதிரி முழு கோதுமையை ஆட்டி சுடும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டா அருமையா இருக்கும். இது வந்து நல்லா கார சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி நல்லா நச்சுன்னு ஒரு சட்னி கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையா இருக்கும். ஏன்னா கோதுமை தோசை ரொம்ப பிளண்டா இருக்கும். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.